சத்குரு வணக்கம். இன்று மோகன் தோட்டத்தில் உள்ள வேப்ப மர சம்பவத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். அந்த வேப்ப மரம் வந்து மோகன் தோட்டத்தில் உள்ள வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தில் தான், வேப்ப மரத்துக்கு கீழே தான் சாமி அவருடைய தவமும் முடித்து விட்டு அங்கே தான் வந்து உட்காந்துருந்தாருன்னு அங்கே எல்லாரும் சொன்னாங்க. அங்கே ஒரு கல் மேலே. அப்படி இருக்கக்குள்ளே எனக்கு ஒரு சம்பவத்தை சாமி நடத்தி காட்டினார். அது வந்து இன்றைக்கி உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அது என்னென்னா, ஒரு பயணத்தில் நான் அங்கே வந்தேன். சாமி வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த வேப்ப மரத்தை சுற்ற சொன்னாங்க. அந்த வேப்ப மரம் சுற்றுற காட்சி வந்து நான் அங்கே வர்றதுக்கு முன்னே அதுவும் அந்த காட்சியும் எனக்கு சாமி ரொம்ப கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் தியானம் பண்ணக்குள்ளே சாமியை நினச்சி உள்ளே அவரை வணங்கக்குள்ளே ஒரு வேப்ப மரம் வந்து என் நினைவில் வரும். நான் அதை சுற்றுவேன். அந்த வேப்ப மரத்தை சுற்றிக்கிட்டு இருக்கக்குள்ளே சாமி வந்து நடுவில் நின்றுவாங்க. அதே போல் எனக்கு அந்த காட்சியை வந்து மோகன் தோட்டத்தில் வேப்ப மரத்தை என்ன சாமியை சுற்ற வச்சு வந்து நடுவில் நின்றாங்க. அதாவது எப்படின்னா, நான் நான் அங்கே உட்காந்துருந்தப்ப கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வேப்ப மரத்தை சுற்றுடா அப்படின்னாரு. அப்போ நான் சுற்ற ஆரம்பித்தேன். நான் வந்து என்ன செஞ்சேன், சின்ன வட்டமாக போட்டு சுற்றினேன். சாமி அங்கேருந்து பார்த்துக்கிட்டு பெரிய வட்டமாக போடுனாரு. அப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு அடி தூரம் அந்த மரத்துலேருந்து அவ்வளோ பெரிய வட்டமாக போட்டேன். இல்லை, இன்னும் பெரிய அடியாக போடுனாரு. அப்போ ஏற்கனவே ஒரு அந்த வேப்ப மரத்துலேருந்து ஒரு எட்டு அடி தூரம் அவ்வளோ பெரிய வட்டமாக போட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போ இடையில இடையில வர்றவங்க கேட்டாங்க சாமிக்கிட்ட, சாமி நாங்களும் சுற்றலாமா அப்படின்னு சாமிக்கிட்ட கேட்டாங்க. சாமி அதுக்கு சொன்னாங்க சரி அப்படின்னாங்க. அப்போ வர்றவங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சுற்றுறவங்கள நீ வெளியே வந்துரு, அப்புறம் இன்னொருத்தர் ஒரு அரை மணி நேரம் நீ வெளியே வந்துரு. அப்போ எங்கள் கூட வந்தவங்க என் மனைவி, என்னோடய அண்ணி, அண்ணன் எல்லாரையும் சுற்ற சொல்லி ஒரு மணி நேரம், அப்புறம் கடைசியாக ஒன்றரை மணி நேரம் என்னோடய அண்ணியும் என்னோடய மனைவியும் சுற்றினாங்க. நானும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போவும் அவங்களையும் வெளியே வர சொல்லிட்டாரு. அவங்க எல்லாரும் வெளியே வந்த பிறகு நான் மட்டும் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் அவர் என்ன சொன்னார், எல்லாரும் போயிட்டு அந்த மோகன் தோட்டம் அந்த குடிலுக்கு முன்னுக்கு உட்கார சொல்லிட்டாரு. அந்த சைட்டில் எல்லோரும் அங்கே போய் உக்காந்துட்டாங்க. நான் மட்டும் அந்த வேப்ப மரத்தை சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஒன்றரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், என்னோடய கடைசி மூன்றரை மணி நேரமாக அந்த எட்டு அடி தூரத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தேன். சுற்றுறதுன்னா சும்மா மெதுவாக அந்த அந்த கால் கிட்ட கிட்ட வச்சு நடக்க சொல்லலை சாமி, அடி எடுத்து வச்சு வேகமாக நடக்க சொன்னாங்க. அப்போ நம்ம வேகமாக நடக்கக்குள்ளே கவனிச்சிக்கிட்டே இருந்தார். அவ்வளோ நேரத்துக்கு கவனிச்சிக்கிட்டே இருந்து இடையில இடையில வந்து அந்த வேப்ப மரத்தில் நடுவில் நிற்பார். ஏற்கனவே அந்த சம்பவம் எப்படி தெரியுங்களா இருந்தது? நீங்கள் ஒரு ஒரு சாமி படம் இருக்குது, முருகர் படம். முருகருக்கு பின்னால் வேப்ப மரம் இருக்கும், அதுக்கு கீழே முருகர் சிலை, அப்புறம் நாகம் இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து நாகம் இல்லை, நாகம் இருந்தால் நான் ஓடி இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சாமி வந்து நான் மூன்றரை மணி நேரம் சுத்துக்குள்ளே வந்து நிற்பாங்க. வந்து நின்றுட்டு பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே போயிடுவாங்க, திரும்ப வருவாங்க. அந்த மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு மூன்றரை மணி நேரமாக நான் சுற்றினேன். இன்றைக்கு இந்த வேப்ப மர கதையை நான் ஏன் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன்னா, நீங்கள் பக்தர்கள் அனைவரும் மோகன் தோட்டத்துக்கு போனீங்கன்னா, சமாதிக்கு, சாமி சமாதிக்கு போனாலும் சரி, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த வேப்ப மரத்தை சுற்றி வாங்க. ஒரு முறை சுற்றினாலும் சரி, அல்லது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றுங்க. ஒரு அரை மணி நேரமோ அந்த மாதிரி. உங்களுக்கு நீங்கள் அங்கே போய் சுற்றக்குள்ள கண்டிப்பாக சாமி உங்களுக்கு மனசுக்குள்ளே ஏதாச்சும் தோன்ற வைப்பார் சுற்றுறதுக்கு. அப்படி இருக்கக்குள்ளே அந்த மறக்காமல் அந்த வேப்ப மரத்தை சுற்றுங்க. அது நன்மையை தான் கொடுக்கும், நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் விடுபடும். அங்கே சுத்தக்குள்ளே நிச்சயமாக நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சாமி வந்து அங்கே நிற்பாங்க. இதெல்லாம் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க பகிர்ந்துக்கணும். அதற்காகத்தான் கணக்கன்பட்டி சத்குரு எனக்கு வந்து முன்கூட்டியே இந்த காட்சிங்கெல்லாம் கொடுத்து இப்போ வாய்ப்பு கொடுத்துருக்காரு உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் பகிர்ந்துக்க. ஆகினால சத்குரு பக்தர்கள் அனைவரும் இந்த மோகன் தோட்டத்துக்கு செல்லக்குள்ள அந்த வேப்ப மரத்துக்கிட்ட வணங்கி சுற்றணும். சுற்றுறவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இது என்னோட கட்டளைன்னு நினைக்க வேணாம். பகவான் கணக்கன்பட்டி சத்குரு என் மூலிமா உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறாருன்னு நினைத்து இதை தயவு செய்து கடைப்பிடிச்சு வாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிக்கவும். சத்குரு வாழ்க. சத்குரு பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக வாழ்க.